மற்றும் வரம்பு. ஒலியை வந்து அது அதிர்வெண் அடிப்படையில நம்ம மூன்று வகையா பிரிக்கலாம். கேட்பொலி, குற்றொலி, மீயொலி. கேட்பொலியை வந்து சோனிக்னோ குற்றொலிய இன்ஃப்ராசோனிக்னோ சொல்லுவோம். கேட்பொலின்றது 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20,000 ஹெர்ட்ஸ் வரையிலான அதிர்வெண் கொண்ட ஒலி. அதை சோனி ஒலின்னு சொல்லலாம், கேட்பொலின்னு சொல்லலாம். இந்த ஒலிகளை மனிதர்களால கேட்க முடியும். இந்த 20 ஹெர்ட்ஸுக்கு குறைவா இருந்ததுன்னா அது குற்றொலி, இன்ஃப்ராசோனிக். இந்த 20,000 ஹெர்ட்ஸை விட அதிகமா இருந்ததுன்னா அது மீயொலி. இப்ப பாருங்க, கேட்பொலி சோனிக், குற்றொலி இன்ஃப்ராசோனிக், மீயொலி. இப்போ கேட்பொலின்றது 20 முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை, குற்றொலின்றது 20 ஹெர்ட்ஸுக்கும் குறைவானது, மீயொலினா 20,000 ஹெர்ட்ஸை விட அதிகமானது. கேட்கக்கூடிய ஒலியின் வரம்புன்னு இதை சொல்லலாம். அதாவது கேட்பொலி என்னன்னு சொல்லலாம், சோனிக் ஒலின்னு சொல்லலாம், கேட்கக்கூடிய ஒலியின் வரம்புன்னு சொல்லலாம். இந்த 20 முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை உள்ள கேட்பொலிய மனிதர்களால் கேட்க முடியும். 20 ஹெர்ட்ஸ் கீழே இருந்ததுன்னா அதை வந்து என்ன செய்ய முடியும்னா நாய் போன்றதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ. நாய், டால்பின் போன்ற விலங்குகள் அதிர்வெண்ணின் ஒலிகளை கேட்க முடியும். அதிர்வெண் என்ன? அதுதான் நான் முதலே சொன்னது. இந்த குக்கர் பேனு தோசைக்கல்லை வச்சு அடிச்சுட்டு அது மேல நம்ம கையை வச்சோம்னா அப்போ அதுல வைப்ரேஷன் அதிர்வுகள் தெரியும். தண்ணியில அதை வச்சிருந்தாலும் தண்ணி அதிர்வாகும். அது மாதிரி நாய், டால்பின்கள்லாம் அந்த 20 ஹெர்ட்ஸ் கம்மியா இருக்கக்கூடிய அதிர்வுகளை அறியக்கூடிய திறன் உள்ளது. இது எதுக்கெல்லாம் பயன்படுது? பூமி கண்காணிப்பு அமைப்பில் பயன்படுத்தப்படுகிறது. மனித இதயத்தின் செயல்பாடுகள் குறித்த ஆய்விலும் பயன்படுகிறது. அடுத்து நான் மீயொலி. மீயொலினா என்ன? 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேல அதிக அதிர்வெண்ணை கொண்டது. இது எங்க இருக்கும்? எதுக்கெல்லாம் நம்மளால கேட்க முடியாது? வவ்வால், நாய்கள், டால்பின்கள். இப்ப நாய், டால்பின் வந்து குற்றொலியும் கேட்கும், மீயொலியும் கேட்கும். மீயொலியில எக்ஸ்ட்ராவா என்ன வருதுன்னா வவ்வால்கள். இது அனிமல்ஸை நம்ம மைண்ட்ல வச்சுக்கிடணும். இது சோனோகிராம் போன்ற மருத்துவ பயன்பாடுகளில் விரிவாக பயன்படுகிறது. Sonar, sound navigation and ranging. சோனார்ன்ற அமைப்புல கடலின் ஆழத்தை கண்டறியவும் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறியவும் இந்த மீயொலி பயன்படுகிறது. பாத்திரம் கழுவும் இயந்திரத்தில் பயன்படுகிறது. மீயொலியோட முக்கியமான பயன்பாடு என்னன்னா கால்டனின் விசில். என்ன விசில்? கால்டனின் விசில். இந்த இது வந்து மனித செவிக்கு புலப்படாது. ஏன்னா அதிகமா இருக்கும் 20,000 ஹெர்ட்ஸை விட நம்ம பட்டாசு வேகமா பெரிய சரம் வச்சா காதை முடிக்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒலிதான் அது. ஆனா இந்த கால்டனின் விசிலை பயன்படுத்தி நாய்களால கேட்க முடியும். நாய், வவ்வா, டால்பின் என்ன செய்யும்? குற்றொலியும் கேட்கும், மீயொலியும் கேட்கக்கூடியது. இது என்ன பண்ணா நாய்களுக்கு புலனாய்வு பயிற்சி அளிக்க பயன்படுகிறது. நாய்களுக்கு புலனாய்வு பயிற்சி அளிக்க எது பயன்படுகிறது? மீயொலி, கால்டனின் விசில். ஒரு வௌவால் என்ன செய்யும்னா 20,000 ஹெர்ட்ஸை விட அதிக அதிர்வெண்ணுடைய ஒலிகளை கேட்க முடியும். வௌவால் அலறும் போது மீயொலியை உருவாக்குது. இந்த மீயொலி அலைகள் அவற்றின் வழியையும் இரையையும் கண்டுபிடிக்க உதவுகிறது.
இசை கருவிகள் எதுக்கு பயன்படுது? ஒரு சில ஒலிகள் வந்து காதுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது, மனதுக்கு மன நிம்மதி, மகிழ்ச்சி, இன்பம் தருவது. அது வந்து இசைன்னு சொல்லலாம். இந்த இசை எப்படின்னா சீரான அதிர்வுகளால் இசை உருவாக்கப்படுகிறது. இந்த இசைக்கருவிகள் வந்து 4 வகைப்படும். காற்று கருவிகள், நாணல் கருவிகள், கம்பி கருவிகள், தாள வாத்தியங்கள். இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொன்றுத்துக்கும் எடுத்துக்காட்டு படிக்கணும். ஏன்னா 4 ஆப்ஷன் கொடுக்கும்போது நமக்கு சிலது வந்து டவுட்டா இருக்கும். அதனால அதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், மெமரி தான் பண்ணோம். காற்று கருவி இதுல எக்காலம், சாக்ஸ்போன், இது ரெண்டும் நம்ம வந்து அடிக்கடிக்கு கேட்டுட்டு இருக்க மாட்டோம். அதனால அது காற்று கருவியானு நமக்கு டவுட் இருக்கும். எக்காலம்னா மேளம். சோ அதை என்ன பண்ணுவோம், தோல் கருவிகள், தாளவாதியம்னு போட்டுருவோம். சோ அதெல்லாம் நல்லா மைண்ட்ல ஏத்திடணும். காற்று கருவினா என்னது? புல்லாங்குழல் நமக்கு தெரியும், ஷெனாய் நமக்கு தெரிஞ்சது. எக்ஸ்ட்ராவா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது எக்காலம், சாக்ஸ்போன். அதன் பிறகு நாணல் கருவிகள். இந்த நாணல் கருவினா ஊதப்படுறது. இது வந்து என்னது? ஹார்மோனியம், வாய் இசைக்கருவி. வாய் இசைக்கருவினா என்னது? Mouth organ. So நாணல் கருவிகள்னா ஹார்மோனியம், வாய் இசைக்கருவி, அதாவது மவுத் ஆர்கன். கம்பி கருவிகள், இது வந்து நம்ம எடுத்துக்காட்டு மட்டுமே மேக்சிமம் படிச்சுட்டா போதும். வயலின், கிட்டார், சித்தார் இதெல்லாம் கம்பி கருவிகளுக்கு எடுத்துக்காட்டு. ஹார்மோனிக்ஸ்ன்னு இதெல்லாம் சொல்றாங்க. இந்த அதிர்வெண்கள்லாம் எப்படி இருக்குன்னா இயற்கையாவே இதெல்லாம் அதிர்வரும். சோ இதெல்லாம் ஹார்மோனிக்ஸ்ன்னு சொல்றாங்க. எதெல்லாம் ஹார்மோனிக்ஸ்னாங்க? கம்பி கருவிகளான வயலின், கிட்டார், சித்தார். அந்த கம்பி கருவிகள்ல இருந்து கிட்டார்ல இருந்து பல அதிர்வெண்களை கொண்டுள்ளது. அது இயற்கையாகவே அதிர்வரும். எதை நம்ம ஹார்மோனிக்ஸ்ன்னு சொல்லலாம்? கிட்டார் கருவி, கம்பி கருவி. எக்ஸாம்பிள் வந்து வயலின், கிட்டார், சித்தார். இல்ல கிட்டார்ல அதிர்வெண்களை பல அதிர்வெண்களை கொண்டுள்ளது, இயற்கையாகவே அதிர்வரும். சோ அதை தான் நம்ம ஹார்மோனிக்ஸ். ஹார்மோனிக்ஸ்னு எதை சொல்றோம்? கிட்டார். இது ஒரு தரத்துக்கு பல தரம் படிச்சு நம்ம நல்லா இது பண்ணணும். தாள வாத்தியங்கள்னா தோல், ஒரு தோல் மூடப்பட்ட பகுதி, உள்ள வந்து வெற்றிடமா இருக்கும். இதுக்கு தபேலா போன்ற ட்ரம்மு, தபேலா இதெல்லாம் தோல் சவ்வை கொண்டிருக்கின்றன. தாள வாத்தியங்கள் எதை கொண்டுள்ளன? தோல் சவ்வை கொண்டிருக்கின்றன. அதை என்னன்னு சொல்றேன்னா ரெசனேட்டர்னு சொல்லுவோம். இப்போ ரெசனேட்டர்னா என்னது? தாள வாத்தியங்கள். ஹார்மோனிக்ஸ்னு எது சொல்றோம்? கிட்டார்ல இருந்து சொல்றோம். எக்காலம், சாக்ஸ்போன் எதுல வருது? காற்று கருவிகள்.